Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். நூறு சதவீதம் கனவுல இதை பார்த்தீங்கன்னா கெட்டது நடக்குங்க. எதை பார்த்தா கெட்டது நடக்கும், எதனால அந்த கனவு வருது, இதுக்கான பலன் என்ன, இந்த கனவு கண்ட பிறகு நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கனவு கண்டதுக்கப்புறம் பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கண்ட கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி கனவுகள் வருது அப்படின்னா அதை உடனுக்குடனே தொலைபேசி மூலமாக என்கிட்ட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ இறுதியில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் all in one nandhini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீட்டில் செய்வினை பொருட்கள் இருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டில் செய்வனை பொருட்கள் இருப்பது போல கனவு கண்டால் தெரிந்த நபர்கள்னால பெரிய அளவிலான இன்னல்கள் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேணுங்க. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் இதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா துர்க்கை அம்மன் இருக்கு பார்த்தீங்களா, துர்க்கை அம்மனை வந்து வழிபடுறது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. வீட்டில் சண்டை வருவது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டில் சண்டை வருவது போல கனவு வந்துச்சுன்னா விரும்பியவர்கிட்ட ஏற்பட்ட மன வருத்தம் அகலுங்க. வீட்டில் குருவி கூடு கட்டுவது போல கனவுல க பார்த்தீங்க அப்படின்னா என்ன பலன்னா, இந்த மாதிரி கனவு கண்டா மனதுக்கு விருப்பமானவங்க கிட்ட அனுசரித்து போகிறது ரொம்பவுமே நல்லதுங்க. வீட்டில் ஒருவர் மரணம் அடைவது போல கனவு கண்டா என்ன மாதிரி பலன்? வீட்டில் ஒருவர் மரணம் அடைவது போல கனவு கண்டா சுப செயல்கள் கைகூடுங்க. வீட்டில் ஒருவர் மரணம் அடைவது போல கனவு வருது அப்படின்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமண தடைகள் இருந்தால் அந்த தடைகளும் விலகுங்க. வீட்டில் ஒருவர், அதாவது பெண் வந்து திருடுவது போலவும் அவரை பிடிப்பது போலவும் கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டில் ஒரு பெண் திருடுவது போலவும் அவரை பிடிப்பது போலவும் கனவு கண்டால் நெருங்கிய நபர்கள்னால ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. வீட்டில் எலிகள் நிறைய இருப்பது போல கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டில் எலிகள் நிறைய இருப்பது போல் கனவு கண்டால் உடன் இருப்பவர்கள்கிட்ட கவனமாக இருக்கணுங்க.
வீட்டில் எந்த இடத்திலும் குடிக்க தண்ணீர் இல்லாதது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டில் எந்த இடத்திலும் குடிக்க தண்ணீர் இல்லாதது போல் கனவு கண்டால் பொருளாதார நெருக்கடி ஏற்படுங்க. வீண் செலவுகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? மனதை வருத்தி கொண்டிருந்த கவலைகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் என்பதை குறிக்குதுங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு ஆபத்து நேரிடுவது போல கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டில் உள்ளவங்களுக்கு ஆபத்து நேரிடுவது போல் கனவு கண்டால் புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனத்தோட நடந்து கொள்வது நல்லதுங்க. வீட்டில் உள்ளவங்க அனைவருக்கும் துணி எடுத்து கொடுப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் சில மாற்றங்கள்னால முன்னேற்றமான சூழல் உண்டாகுங்க. வீட்டில் உள்ள நகைகள் அனைத்தும் தொலைந்து போன மாதிரி கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் எடுத்து செல்லும் உடைமைகளை சற்று கவனமாக வைத்திருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் இப்படிப்பட்ட கனவுகள் வருதுங்க. வீட்டில் உள்ள தெய்வ படங்கள் அனைத்தும் கவிழ்ந்து துணியால் மூடியிருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டில் எதிர்பாராத சில செயல்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் அப்படிங்கிறது அர்த்தம். வீட்டில் ஆமை நுழைவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? ஆமை வீட்டில் நுழைவது போல் கனவு கண்டால் தொழிலில் புதிய நபர்களின் உதவியால் தனலாபம் உண்டாகும். பயணங்கள்னால எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் அதிகரிக்கும். வீட்டில் உள்ளவர்கள் முதலை கடித்து இறப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? உறவினர்கள் சார்ந்து எதிர்ப்புகள் உண்டாகும், சுபிட்சம் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வீட்டிலிருந்து தண்ணீரை தானம் செய்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டிலிருந்து தண்ணீரை தானம் செய்வது போல் கனவு கண்டால் மனதில் உள்ள ஆசைகள் விரைவில் நிறைவேறும் என்று அர்த்தம். வீட்டிற்குள் பூரான் வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டிற்குள் பூரான் வருவது போல் கனவு கண்டால் சில சங்கடமான சூழல்ல இருந்து வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் என்று அர்த்தம். வீட்டிற்குள் பாம்பு நுழைவதாக கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டிற்குள் பாம்பு நுழைவதாக கனவு காண்பது வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதை குறிக்கிறது. விஷமுடைய பாம்பு நுழைவதாக கனவு கண்டால் நண்பர்களிடம் பகை ஏற்படும். வீட்டிற்குள் நுழைந்த பாம்பை அடித்து கொன்றதாக கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டிற்குள் நுழைந்த பாம்பை அடித்து கொன்றதாக கனவு கண்டால் உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் விரைவில் ஏற்படும் என்பதை குறிக்கிறது.
வீட்டிற்குள் நிறைய புழுக்கள் ஊர்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? தொழில் சார்ந்த முடிவுகளில் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை குறிக்கிறது. வீட்டிற்குள் நாய் நுழைவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டிற்குள் நாய் நுழைவது போல் கனவு கண்டால் மனதிற்கு நெருக்கமானவர்களால் எடுத்த காரியத்தில் சாதகமான பலன்கள் உண்டாகும். வீட்டிற்குள் தேனீக்கள் தேன் கூடுகளும் இருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் குடும்பத்தில் சுப செய்திகள்னால மேன்மையான சூழல் உண்டாகும் என்பதை குறிக்கக்கூடியது. வீட்டிற்குள் சிட்டுக்குருவி வந்தது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டிற்குள் சிட்டுக்குருவி வந்தது போல் கனவு கண்டால் மனதிற்கு நெருக்கமானவங்க கிட்ட இருந்த பிரிவினை நீங்கி ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வீட்டிற்குள் கிடா வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? தொழில் சார்ந்த புதிய முதலீடுகளில் கவனம் வேண்டும் என்பதை குறிக்கிறது. வீட்டிற்குள் இறந்து போன மாதிரி கனவு கண்டால் என்ன பலன்? மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் என்பதை குறிக்கக்கூடியது. வீட்டிற்கு மேல்தளம் அமை அமைப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? தொழிற்துறையை மாற்ற எண்ணுபவர்கள் சற்று நிதானத்தோடு எச்சரிக்கையோடும் செயல்பட வேண்டும் என்பதை குறிக்கக்கூடியது. வீட்டிற்கு பெண் கேட்டு வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டிற்கு பெண் கேட்டு வருவது போல் கனவு கண்டால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பணிபுரியும் இடங்கள்ல நிதானமாக செயல்படணும் அப்படின்னு அர்த்தம். வீட்டிற்கு தெற்கு புறம் இயற்கை அழிவு வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு காண்பது செலவு செய்யும் போது தேவையை அறிந்து செயல்படுவது நன்மையை அளிக்கும் என்பதை குறிக்கிறது. வீட்டிற்கு திருடன் வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் எதிர்பாராத பொருட்சேர்க்கை உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வீட்டிற்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் வந்தது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டிற்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் வந்தது போல் கனவு கண்டால் புதிய நபர்களின் நட்பு உண்டாகும். வீட்டின் வாசலில் இரண்டு அரச மரம் இருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் குடும்பத்தில் புதியவர்களின் வருகையினால மகிழ்ச்சி சூழல் உண்டாகும். வீட்டின் மேல் இடி விழுந்து வீடு இடிவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டின் மேல் இடி விழுந்து இடி வீடு இடிவது போல் கனவு கண்டால் உறவினர்களால் துன்பங்கள் ஏற்படும் என்பதையும் சற்று கவனத்தோடு செயல்படவும்.
வீட்டின் முன்புறம் உள்ள காலி இடத்தின் மேற்கொண்டு வீடு கட்டுவதாக கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டின் முன்புறம் உள்ள காலி இடத்தில் மேற்கொண்டு வீட்டின் முன்புற தோட்டத்தில் இரு பாம்புகள் விளையாடி கொண்டிருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது சற்று கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதை குறிக்கிறது. வீட்டின் முன்பு காலியாக உள்ள இடத்தில் மல்லிகைப்பூ செடி, தக்காளி செடி, இன்னும் பிற செடிகள் நன்கு செழித்து வளர்ந்தது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் புதிய காரியத்தில் கடுக ஈடுபடும் போது சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை குறிக்கக்கூடியது. வீட்டின் முன்பகுதியில் ஒரு ச சலவை தொழிலாளி வேப்ப மரத்தை முழுவதுமாக வெட்டிய நிலையில் இருப்பது போல கனவு கண்டால் என்ன பலன்? புதிய முயற்சிகள்னால எதிர்பார்த்த பொருள் வரவும் சில விரயங்களும் உண்டாகும் என்பதை குறிக்கக்கூடியது. வீட்டின் மீது இடி விழுவது போல் கனவு கண்டால் நன்மையா தீமையா? வீட்டின் மீது இடி விழுவது போல் கனவு கண்டால் இன்னல்கள் உண்டாகும் என்பதை குறிக்கக்கூடியது. நெருங்கிய நபர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அமைதியோட செயல்பட வேணுங்க. ஆரோக்கிய விஷயத்துல கவனம் வேணுங்க. வீட்டின் பூஜை அறையில் விளக்கு அணைந்திருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டின் பூஜை அறையில் விளக்கு அணைந்திருப்பது போல் கனவு கண்டால் எதிர்பார்த்த லாபம் சற்று கால தாமதம் கிடைக்கும் என உணர்த்தக்கூடியதுதான் இந்த கனவு. வீட்டின் பூஜை அறையில் நான் சாமி கும்பிடும்போது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு வர்றது நினைத்த காரியத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும்.
வீட்டின் பின்புறம் ஒரு நாய் உள்ளே வந்து அமர்ந்து என்னை முறைத்து பார்த்து கொண்டிருப்பது போலவும் நான் கொல்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்? நண்பர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. வீட்டின் நடுவில் கருமை நிற சிவலிங்கம் இருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? சிவலிங்கத்தை கனவில் கண்டால் வாழ்க்கையில் அடுத்த நிலையை அடைவதற்கான சூழலும் வாய்ப்புகளும் உண்டாகும். ஆடம்பர எண்ணங்கள் குறைந்து ஆன்மீகம் தொடர்பான புதிய எண்ணங்கள் உருவாகும். வீட்டின் சுவர் இடிந்தது போல் கனவு வந்தால் என்ன பலன்? செய்யும் முயற்சிகளில் கவனம் வேண்டும் என்பதை குறிக்கிறது. வீட்டின் கூரை பறப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டா புதிய வீடுகள் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும் என்பதை குறிக்கிறது. வீட்டின் அருகில் இடுகாடு இருப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? குடும்ப உறுப்பினர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. வீட்டினுள் பாம்பு நுழைவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டினுள் பாம்பு நுழைவது போல் கனவு கண்டால் எந்த ஒரு செயல்லையுமே சற்று விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்பதை குறிக்கிறது. வீட்டினுள் சுல சுமங்கலி பெண்கள் உப்பு கொண்டு வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீட்டினுள் சுமங்கலி பெண்கள் உப்பு கொண்டு வருவது போல் கனவு கண்டால் செய்யும் முயற்சிகள்னால முன்னேற்றமான சூழல் உண்டாகும். வீடு வாங்குவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீடு வாங்குவது போல் கனவு கண்டால் பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும், பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வீடு மாற்றுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வீடு மாற்றுவது போல் கனவு கண்டால் சாதகமற்ற சூழலால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி, அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணியிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.